தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. வெங்கோடு ஊராட்சியில் சைட் இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது சென்ட். இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு அடி ஃப்ரண்டேஜ் வரும். இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. இந்த நிலம் நிலம் காட்டுறேன் பாருங்கள், கரம்பாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க சைட்டு. எழுபது சென்ட்டுங்க. இதுக்கு வந்து ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு அடி வருதுங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. ஊர் வந்து அருகாமையில் தான் இருக்குது. அதனால் ஒரு வீடு கட்டி குடியேறணுன்னா கூட வீடு கட்டிக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு தனி கிணறு, தனி சர்வீஸு ஒன்று இருக்குதுங்க. ரெண்டு பங்காளிகள் மட்டும் இது வந்து பாகம். இது இதில் வந்து ஒரு பாகம் மட்டும் கொடுத்துட்றாங்க. இதாங்க அந்த சைட்டு. இது ஐம்பது சென்ட் வந்து நம்ம ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் வரும். இன்னொரு ஒரு இருபது சென்ட் வந்து ஆப்போசிட்டில் வருதுங்க. நான் போயிட்டு உங்களுக்கு வந்து சைட்டை காட்டுறேன், அந்த கிணறும் காட்டுறேங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது சென்ட்டுங்க. இது ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் சைட்டு வருது. வெங்கோடு ஊராட்சியில் சைட்டு வருதுங்க. இந்த கிணறு பாகம் அண்ணன் தம்பி ரெண்டு பங்காளிகளுக்கு மட்டும்தான் இது பாகம். சர்வீஸு சர்வீஸு கிணறு இருக்குதுங்க. இதாங்க ஒரு அருமையான கிணறு. தார் ரோடை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையான கிணறுங்க. இதில் தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. வளமான கிணறுங்க இது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறைக்கின்றாங்க. மின் மோட்டார் வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இதுதாங்க அந்த இருபது சென்ட் வந்து இந்த ஆப்போசிட்டில் வருதுங்க. அதனால் வந்து பைப் லைனில் தான் நமக்கு தண்ணி போகுது. இந்த இருபது சென்ட் வந்து கிணறு சர்வீஸில் வந்து அடங்கும். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தான் நம்ம அந்த சைட்டு வருது. அந்த ஐம்பது சென்ட் வருதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நஞ்சை நிலங்க. இது இது ஒரு நஞ்சை நிலம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இன்றைக்கு எழுபது சென்ட் வந்திருக்குங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. விலை விவரங்களை வந்து நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம். இது ஒரு நஞ்சை நிலம். தார் ரோடு சைட்டுங்க. இது தார் ரோடு சைட்டு. இது ஒரு நஞ்சை நிலங்க. நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம். மொத்தம் எழுபது சென்ட்டுங்க.
வா நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. செய்யாறு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. இதாங்க சைட்டு ஐம்பது சென்ட்டு. ஆப்போசிட்டில் தான் அந்த கிணறு சர்வீஸ் காமிச்சேன். இது பஸ் ரூட் சைட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.